பிரியமானவர்களே, 2025ஆம் ஆண்டை ஆண்டவர் இயேசுவின் பிறப்பின் யூபிலி ஆண்டாக கொண்டாட நம்முடைய திருத்தந்தை அழைத்திருக்கிறார். ஆகவே இந்த திரு அவை எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற நோக்கோடு பயணிக்க திருத்தந்தை இந்த ஆண்டிலே நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த யூபிலி ஆண்டின் நோக்கம் என்ன, எதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த யூபிலி ஆண்டுக்கென்று திரு அவை கொடுத்திருக்கிற அந்த லட்சணையை வைத்து அதற்கான விளக்கத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். திரு அவை தந்திருக்கிற அந்த லட்சணையிலே ஒரு சிலுவை இருப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த சிலுவை வளைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த வளைந்திருக்கிற அந்த சிலுவையின் அர்த்தம் என்னவென்றால், நம்முடைய துன்பம் என்கிற வாழ்க்கை பயணத்தில் நாம் சந்திக்கிற துன்பம் நம்முடைய நம்பிக்கையை, நம்முடைய எதிர்நோக்கை அசைய செய்கிறது. அது நம்மை ஆட்டி வைக்கிறது. எப்படி சிலுவை வளைந்திருக்கிறதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையையும் அது வளைந்து உடைந்து போகச் செய்கிறது. அந்த துன்பங்கள் நம்மை சந்திப்பதற்கு பல நேரங்களில் நாம் துன்புறுகிறோம், அவற்றை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம், அதிலே நாம் தத்தளிக்கிறோம். அதைத்தான் வளைந்திருக்கிற அந்த சிலுவை காட்டுகிறது. அந்த சிலுவையின் அடியிலே நங்கூரம் இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒரு கப்பலை நிலைநிறுத்துவதற்கு உதவுவது நங்கூரம். ஆக வளைந்திருக்கிற அந்த சிலுவை என்கிற துன்பம் நம்மை வளையச் செய்தாலும், நம்மை கஷ்டப்படுத்தினாலும், நமக்கு இடையூறாக இருந்தாலும், நம்மை அலக்களிக்க செய்தாலும், சிலுவையை நாம் பற்றி கொண்டிருக்கிற போது, கிறிஸ்துவை நாம் பற்றி கொண்டிருக்கிற போது, நாம் கடலிலே ஆழமாக நங்கூரமிட்டு நிற்கின்ற கப்பலை போல நாம் கிறிஸ்துவிலே நம்பிக்கையிலே நிலைத்திருக்க முடியும். நம்முடைய வாழ்வு அர்த்தமுள்ளதாக இருக்கும். நாம் ஒருபோதும் அசைவுற மாட்டோம் என்பதை வெளிப்படுத்துவதற்காக அந்த சிலுவையின் அடியிலே நங்கூரம் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த சிலுவையை பற்றி கொண்டு ஒரு நபர் இருப்பார், அவரை பற்றி கொண்டு இன்னொரு நபர் இருப்பார். அப்படியாக நான்கு நபர்கள் ஒருவர் மற்றவரை பற்றி கொண்டு அந்த சிலுவையை பற்றி கொண்டு இருப்பதாக நான்கு மனிதர்கள் அந்த சிலுவையை பற்றி கொண்டு அதன் பின்னால் ஒருவர் ஒருவரை பற்றி கொண்டு இருப்பதாக படத்தை அந்த லட்சணையிலே நாம் பார்க்கிறோம். இந்த நான்கு நபர்கள் நான்கு திசையை குறிக்கிறார்கள்.
உலகிலே இருக்கிற நான்கு திசைகளில் இருக்கிற மக்களும், எல்லா மக்களும் சிலுவையை நாம் பற்றி கொண்டு இருக்க வேண்டும். ஒருவர் மற்றவரை பற்றி கொண்டிருக்க வேண்டும். இறை அன்பையும் பிறர் அன்பையும் கொண்டிருக்க வேண்டும். இறை பக்தியோடு சேர்த்து பிறர் அன்பு மிகுந்தவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதை இந்த படம் நமக்கு விளக்குகிறது. கீழே ஒரு கடல் போன்ற அலை போன்ற ஒரு படத்தை நாம் அந்த லட்சணையிலே பார்க்கிறோம். கடலிலே ஆழமாக நங்கூரமிடப்பட்டிருக்கிற ஒரு கப்பலை போல நாம் நம்பிக்கை என்னும் நங்கூரத்திலே கிறிஸ்துவை பற்றி கொண்டிருக்கிற போது எதிர்நோக்கின் திருப்பயணிகளாகிய நாம் கிறிஸ்துவை அடைய முடியும், கிறிஸ்துவின் சாட்சிகளாக இருக்க முடியும். நாம் கிறிஸ்துவை அடைவதோடு மட்டுமன்றி மற்றவர்களையும் கிறிஸ்துவிடம் கொண்டு வருகின்றவர்களாக, இயேசு கொண்டு வந்த அந்த இறையாட்சியை நோக்கி பயணிக்கின்ற மக்களாக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக, கூட்டொருங்கிய திரு அவையாக நாம் வாழ வேண்டும் என்பதை இந்த இலட்சினை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அந்த நோக்கத்திலே கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் 2025வது பிறந்த நாளை இந்த ஆண்டு கொண்டாடுகின்ற இந்த வேளையில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாகிய நாம் அனைவரும் சிலுவையை பற்றி கொண்டு, ஒருவர் ஒருவரை பற்றி கொண்டு, ஒருவர் ஒருவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த நம்பிக்கை பயணத்திலே நாம் பயணிக்க வேண்டும் என்பதை நாம் மனதிலே கொண்டு ஆண்டவர் இயேசுவின் அருளாசிரை நிறைவாக பெற்று மற்றவர்களுக்கும் அந்த ஆசிரை கொடுக்கின்றவர்களாக இருக்க உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். யூபிலி நல்வாழ்த்துக்கள். நன்றி.